என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை கந்த சஷ்டி முடிஞ்சு திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல நமக்கு வந்திருக்கக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னா வாஸ்து நாள். இப்படிப்பட்ட வாஸ்து நாள்ல செவ்வாய்க்கிழமையும் சப்தமி திதியும் நமக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாள்ல வழிபடக்கூடிய முறைகளை பத்தி நம்ம இதுல பார்க்க போறோம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நமக்கு முருகப்பெருமான் ஞாபகம்தான் வரும். காலம்பரை உங்க ஊருக்கு அருகாமையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று ஆறு செவ்வாழை பழம், வெற்றிலை, களிப்பாக்கு, முடிஞ்சா ஒரு தேங்காய் உடைச்சு நிவேதானம் கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிறேன். அந்த ஆறு செவ்வாழை பழத்துல ரெண்டு பழம் சுவாமிக்கு, நான்கு பழத்தை நீங்க எடுத்துக்கிறலாம். வர்றவங்களுக்கும் தானமா கொடுக்கலாம், நீங்கள் கூட சாப்பிடலாம். அன்று செவ்வாய்க்கிழமை நமக்கு ரொம்ப விசேஷமானது ராகு காலம். நம்ம அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, மாலை மூணு மணிலிருந்து நான்கு முப்பது மணி வரை ராகு காலம் வருங்க. இந்த ராகு காலத்துல ராஜ யோகத்தை தரும் துர்க்கை வழிபாடு. உங்க ஊருக்கு அருகாமையில் உள்ள கோவில்கள்ல கண்டிப்பா துர்க்கை அம்மன் இருக்கும். அந்த துர்க்கை அம்மனுக்கு மாலை மூணு மணிலிருந்து நான்கு முப்பது மணிக்குள்ளாக ரெண்டு விளக்கு ஏத்துங்க. தாளம்பு குங்குமம் கண்டிப்பா கிடைக்கும் எல்லா கடைகள்லையும், இல்ல நாட்டு மருந்து கடையில கேட்டு பாருங்க. தாளம்பு குங்குமம் வாங்கி வச்சுக்கிறேங்க. அந்த குங்குமம் கொண்டு உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. ராசி நட்சத்திரம் சொல்லி தீராத பிரச்சனைகள் தீரும். இந்த மனக்குழப்பம், குடும்பத்துக்குள்ளேயே சண்டை சச்சரவு, மனஸ்தாபங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சரியாகும். மனப்பிணியை தீர்க்கக்கூடிய ராகு கால வழிபாடு. வாஸ்து நாள் நமக்கு செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால உங்களுக்கு இடம் இருக்கு, பூமி இருக்கு, அது மூலியமா உங்களுக்கு அது யோகம் வரணும் அப்படின்னா அந்த பூமியை போய் கொஞ்சமா ஒரு இடத்துல மணலை சுத்தம் செய்து, அந்த இடத்த சுத்தம் செய்து அதுல வந்து பன்னீர் மஞ்சள் தண்ணி தெளிச்சு ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு கற்பூரம் ஏத்தி அந்த பூமியை வணங்குங்க. அந்த பூமி உங்களுக்கு எப்பயும் நிரந்தரமா இருக்கும். அந்த பூமியால உங்களுக்கு யோகம் உண்டாகும். அப்படி வேண்டும் போது செவ்வாய் பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு பூமாதேவியை வேண்டி பிரார்த்தனை பண்ணி அந்த இடத்துடைய மண்ணை தொட்டு கண்ணில் தொட்டு கும்பிடு. இதால உங்களுக்கு பூமி யோகம் சேரும். பூமியால் இருக்கக்கூடிய உங்க மனையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் இருந்துச்சு அப்படின்னா நிவர்த்தி ஆகுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல திருக்கல்யாண நிகழ்வும் ரொம்ப நடக்க இருக்கிறது. உங்க ஊருக்கு அருகாமையில திருக்கல்யாண நிகழ்ச்சி நடந்தா கண்டிப்பா போய் கலந்துக்கிறங்க. நன்றி, வணக்கம்.